அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்ல அடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்குலேருந்து பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பெண்மணியின் வாழ்க்கை வரலாற்றை இந்த காணொலியின் மூலமாக நாம் அறிய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மக்களே, தியாக திருநாள் எனப்படும் ரமலானை போலவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மகத்தான நாள்தான் இந்த தியாக திருநாள். Eid ul adha எனப்படும் இந்த நாள் அன்றாட சொல் வழக்கில் ஹஜ்ஜி பெருநாள் என்றும் பக்ரீத் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த திருநாளில் பொங்கி பிரகவம் எடுக்கும் மகிழ்ச்சிக்கும் கொண்டாட்டங்களுக்கும் பின்புலமாக திகழ்கின்ற தியாகமும் அர்ப்பணிப்புகளும் அளவற்றவை, மகத்தானவை. ஒவ்வொரு கதாபாத்திரமாக எழும் வரலாற்று நாயகர்களின் சம்பவங்களும் உணர்வுபூர்வமானவை. கஅபாவை தரிசிக்க செல்லும் ஹாஜிகள் எனப்படும் புனித பயணிகளால் இன்றளவும் மேற்கொள்ளப்படும் நிகழ்வுகளாக இருப்பவை. தியாக திருநாள் என்று விளிக்கப்படும் போதெல்லாம் சிறப்புமிக்க ஹஜ் எனப்படும் புனித பயண நிகழ்வு நினைவில் எழுகிறது. புனித பயணிகளின் ஓர் இறை கோத்திரமான புனித மக்காவும் உலக இறை நம்பிக்கையாளர்களின் முன்னுதாரணமாக திகழும் பெரும் மதிப்புக்குரிய இப்ராஹிம், அதாவது ஆபிரகாம் எனப்படும் இப்ராஹிம் நபியும் அவர்களின் அழகிய குடும்பத்தினருக்கும் நினைவில் எழுகின்றனர். நீங்கள் ஒருமனப்பட்ட இப்ராஹீமின் வழிமுறையை பின்பற்றுங்கள் என்று திருக்குர்ஆனும் அந்த ஆளுமையை சிறப்பிக்கு சிறப்பித்து கூறுகின்றது. அதனால் தியாக திருநாளில் இப்ராஹிம் நபியின் தியாகங்களை நினைவு கூறாமல் யாரும் கடந்துவிடவே முடியாது. இறைவனுக்காகவும் அவனது திரு பொருத்தத்துக்காகவும் வீடு, வாசல், சொந்த பந்தங்கள், மனைவி, மக்கள் என்று அனைத்தையும் அர்ப்பணம் செய்தவர் அந்த மகான் இப்ராஹிம் அலைவசலம் அவர்கள். இறைவனின் திருப்தி மட்டுமே தனது மூச்சாக கொண்டவர் இப்ராஹிம் அலைவசலம் அவர்கள். அகிலம் அனைத்தின் அதிபதிக்கு நான் முற்றிலும் அடிபணிந்து விட்டவன் என்று பறைசாற்றியவர் இப்ராஹிம் அலைவசல்லம் அவர்கள். அடுத்ததாக தியாகத்தில் விண்ணளவி நிற்கும் இதே குடும்பத்து உறுப்பினரான இப்ராஹிம் நபியின் மைந்தர் இஸ்மாயில் நபி அவர்கள். இறைவனின் கட்டளைகளை சிறமேற்கொண்டு தள்ளாத வயதில் பெயர் சொல்ல கிடைத்த ஒரு சந்ததியையும் இழக்க தயாரான இப்ராஹிம் நபி அவர்கள் தனது மகனை திருப்பலி மேடையில் ஏற்றுவதாக கனவு கண்டவர் அவர் தனது உணர்வுகளை உள்ளடக்கிக் கொண்டு கனத்த மனத்தவராக தட்டு தடுமாறி தனது மகனிடம் மேற்கொள்ளும் உணர்ச்சிமிக்க உரையாடலை அந்த நிகழ்வை திருக்குர்ஆன் இப்படி வர்ணிக்கிறது. என் அன்பு மகனே, நான் உன்னை பலியிடுவதாக ஒரு கனவு கண்டேன். இது குறித்து உனது கருத்து என்ன என்று இப்ராஹிம் நபிகளார் மகனிடம் கேட்டபோது, அருமை தந்தையே, உங்களுக்கு என்ன கட்டளை இடப்பட்டிருக்கிறதோ அதை செய்யுங்கள். இறைவன் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் ஒருவனாக காண்பீர்கள். ஒற்ற வரியில் இறைவனுக்கு அடிபணிவதில், அவனது கட்டளைகளை சிறமேற்கொண்டு நிறைவேற்றுவதில் தந்தையை மிஞ்சிய தனையனாக வரலாற்றில் உயர்ந்து நிற்கிறார்கள் இஸ்மாயில் நபி அவர்கள். அந்த திருப்பலி அல்லாஹ்வால் தடுக்கப்படுகிறது. வரலாற்றில் மனித பலிகள் தடுக்கப்பட்டு அந்த நிகழ்வை நினைவுறுத்தும் விதமாக நினைவூட்டல் பலிகளாகவே கால்நடைகள் பலியிடும் சம்பவம் வழிகாட்டப்படுகிறது. இப்ராஹிம், இஸ்மாயில் என்ற மகத்தான நபிமார்களை கடந்து வரலாற்றில் உயர்ந்து நிற்கும் மற்றொரு பெயர்தான் அந்த நன்னாளில் மறக்கவே முடியாத பெயர் இப்ராஹிம் நபியின் மனைவியான ஹாஜர் அம்மையார் அவர்கள். இந்த அம்மையாரின் தியாகம் கணவரையும் மகனையும் மிஞ்சி நிற்பது. இறை கட்டளையால் திக்கற்ற நிலையில் பாலைவனத்தில் பரிதவித்து நின்ற வரலாற்று நாயகிதான் இந்த ஹாஜர் அம்மையார் அவர்கள். கையில் பச்சிளங்குழந்தையோடு, அதாவது இஸ்மாயில் அவர்களை கையில் சுமந்தவர்களாக இறையருள் என்ற ஒற்றை ஆதரவே அன்றி தவித்து நின்றவர். கொடுக்க பாலின்றி அழுது அழுது நின்ற குழந்தையின் தாகம் தீர்க்க ஒரே ஒரு சொட்டு குடிநீராவது கிடைக்காதா என்று சபா மர்வா என்ற இரு மலைகளுக்கிடையே ஓடோடி தவித்தவர். அந்த அபலை பெண்மணியின் தவிப்பும் அலைக்கழிப்பும் இறைவனின் பேரருளுக்கு ஆளாகிறது. தாகத்தால் அழுது புரண்டு கொண்டிருந்த குழந்தையின் காலடியிலேயே ஜம்ஜம் என்ற வற்றாத நீரூற்றாய் பெருக்கெடுக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளையும் தாண்டி லட்சக்கணக்கான ஹாஜி புனித பயணிகளின் தாகம் தீர்க்கும் அற்புத நீரூற்றாய் பெற்றுத்தந்த அம்மையார்தான் ஹாஜர் அம்மையார் அவர்கள். ஜம்ஜம் நீரூற்றின் ஒவ்வொரு துளி நீரிலும் அந்த அம்மையாரின் தவிப்பை இன்றளவும் புனித பயணிகள் உணர்வது தவிர்க்க இயலாத ஒன்று. ஹாஜர் அம்மையாரின் தவிப்பை வெளிப்படுத்தும் விதமாக, ஹாஜர் அம்மையாரின் தியாக வரலாற்றை நினைவுறுத்தும் விதமாக புனித பயணிகள் துல்ஹஜ் மாதத்தில் மேற்கொள்ளப்படும் கஅபாவை தரிசிக்கும் ஹஜ் பயணத்திலும் அல்லது பிற கா பிற காலங்களில் மேற்கொள்ளப்படும் உம்ராவிலும் சபா மர்வா மலைகளுக்கிடையே செய் எனப்படும் துங்கோட்டம் ஓடுகிறார்கள். எங்கள் இறைவனே, எங்கள் குற்றங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களிடம் உள்ள தீமைகளை அகற்றுவாயாக, எங்களை நல்லவர்களுடன் மரணிக்க செய்வாயாக, தூதர்களின் வாயிலாக நீ அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. மேலும் மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தி விடாதே. திண்ணமாக நீ வாக்குறுதி மீறாதவன் ஆவாய் எனும் இறை நம்பிக்கையாளர்களின் பிரார்த்தனைக்கு இறைவன் இப்படி அளிப்பதை இப்படி பதில் அளிப்பதை திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறது. உங்களில் எவரும் நற்செயலை நான் வீணாக்க மாட்டேன். உங்களில் எவருடைய நற்செயலையும் நான் வீணாக்க மாட்டேன். அவர் ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரியே. நீங்கள் ஒருவர் மற்றொருவரிடம் இருந்து தோன்றிய ஒரே இனத்தவரே. நீங்கள் ஒருவர் மற்றவரிடமிருந்து தோன்றிய ஒரு இனத்தவர்தான். இந்த நல்லுரைகள் ஹாஜர் அம்மையாரின் தியாகத்துக்கும் பெண் இனத்துக்கும் இறைவன் தரப்பிலிருந்து கிடைத்த சமத்துவ சிறப்பாகும். இதோ திருமறையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய ஆதாரம். இப்ராஹிம் இறைவனின் சோதனையில் அனைத்திலுமே வென்றவர். ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலாவது வசனம், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஓராவது வசனம் ஆகிய வசனங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகத்தான தியாகங்களை, அவர்கள் செய்த அற்புதமான நிகழ்வுகளை, பிரச்சாரங்களை, அவர்கள் சந்தித்த இடர்களை, இடர்வுகளை, இப்படி அனைத்து விஷயங்களையுமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே அவருடைய வரலாற்றை முழுமையாக சொல்லி காட்டுகிறான். அந்த ஆர்டிக்கலாக நீங்கள் கீழே படித்து அந்த ஆதாரங்களை தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா காணொலி கூடுவதால் இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த தியாக செம்மலின் குடும்பத்தார்களுடைய தியாகத்தை அனுதினமும் நினைவில் கொண்டு இந்த பெருநாளை என்ன அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அதிகமாக தக்பீர் செய்து அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாக நாம் அனைவரும் திகழ வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு முன்வைத்து இந்த காணொலியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் எப்படிப்பட்ட தியாகசீலர்களாக தியாக செம்மல்களாக திகழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட தியாகத்தை அனைத்தையும் நாமும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு நல்ல உறுதிப்பாட்டை இன்றைய தினம் இந்த பெருநாளிலே நாம் அனைவரும் உறுதி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.